திமுக அழுத்தம் கொடுத்து எடுத்தாருன்னு சொல்றாங்க.
ஆமா.
நடவடிக்கை எடுக்கலன்னா ஆதவன் அர்ஜுனுக்கு கட்டுப்பட்டு இருக்காருங்கிறாங்க. இந்த எலும்புலாத நாக்கு என்ன வேணாலும் பேசுமாங்களா, அது இதுதான்.
சோனி அல்ட்ராவ டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
விடுதலை சிறுத்தை கட்சியுடைய துணை பொதுச்செயலாளர் ஆதவ் அர்ஜுன், தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர். அந்த நிகழ்ச்சிக்கு விஜயை கூட்டு வராங்க. பதிப்பு பதிப்பகம் வந்து விகடன். அப்ப இவர் என்ன விகடன் சொல்லியிருக்கணும்னா, எங்க தலைவர் இல்லாமல் நான் தொகுத்த புத்தகத்தை வெளியிட மாட்டேன்னு சொல்லணும், சொல்லியிருக்கணும்.
இல்ல அவர் கட்சியை விட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டாரோ?
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு சொல்றோம்ல, அது கருத்தியல். இந்த கருத்தியல் ஜனநாயகப்படுத்தணுங்கிறோம். இன்னைக்கு விஜய் பேசுறார், வரவேற்கிறோம், எல்லாரும் பேசுங்க, வரவேற்கிறோம். ஆனால் கருத்தியல நில்லுங்கிறோம். ஒரு குடும்பத்தை டார்கெட் பண்ணக்கூடாது. அப்ப அரசியல் ரீதியாவே விஜய் வந்து இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டிய நிறைய இருக்கு. ஒரு மாநாடு போட்டாப்புல தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சு நினைக்கிறலாம் தப்பு.
ஒவ்வொருத்தரும் அவங்க குடும்பத்துல ஒருத்தனா நினைச்சிட்டு இருக்கிற அவங்க தமிழ்நாட்டுல அவங்களுக்கு எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் அவங்களோட உரிமைகளுக்காகவும் அவங்களோட உணர்வு பூர்வமாக இருப்பேன். எப்பவுமே அப்படிதான் இருப்பேன்.
பெரியார் கடவுள் மறுப்பு மட்டும்தான் பேசினாரா? கடவுள் எங்க இருந்து வந்துச்சு? சாதியில இருந்து வந்துச்சு. சாதி எங்க இருந்து வந்துச்சு? இந்து இந்துத்துவால இருந்து வந்துச்சு. இந்துத்துவா எப்படி உருவாகுது? கடவுளின் பேரால் உருவாகுது. அவர் இந்த பின்னி பிணைஞ்சிருக்க இடியாப்ப சிக்கலை எடுக்காமல் இங்க விடுதலை கிடையாது சொன்னார் பெரியார். அதை பத்தி பேசுவார் அவர்? விஜய் பேச மாட்டார். அவருக்கு தேவையில்லை. அவருக்கு நோக்கம் வந்து திமுக டார்கெட் பண்ணணும்.
இருமாப்புடன் இருநூறு வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை.
கட்சிக்குள்ள இருக்கும்போது கட்சியினுடைய தலைமை, கட்சியினுடைய தலைவர், அவருடைய நடவடிக்கை கீழ் தான் நம்முடைய நடவடிக்கை அமையணும். அதை மீறி நம்ம அமையக்கூடாது. நேற்று அண்ணன் எழுச்சி தமிழர் வந்து முகநூல் நேரில் பேசும்போது ரொம்ப வருத்தப்பட்டு பேசினார். ஏன்னா அவருக்கு ஒரு இருதலை கொல்லிமாய் தான் அவர் பாவம். ஏன்னா வந்து அவர் குழந்தை. திமுகவுக்கு அதிமுக பிரச்சனை, அதிமுகவுக்கு திமுக பிரச்சனை, பிஜேபி காங்கிரஸ் பிரச்சனை, காங்கிரஸுக்கு பிஜேபி பிரச்சனை, இடதுசாரிகளுக்கு பிஜேபி பிரச்சனை, நாம் தமிழருக்கு திமுக பிரச்சனை, இப்படி சொல்லிக்கொண்டே போலாம் எல்லா கட்சிகளுக்கும். ஆனா விடுதலை சிறுத்தைகளுக்கு தான் சினிமாவிலிருந்து வந்த பல்வேறு நடிகர்கள் இந்த நாட்டை ஆள வேண்டும், ரசிகர்கள் நம்பி கட்சி தொடங்கினாங்க. இன்றைக்கு அவங்களாம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி விஜயகாந்த் வந்தார், அவரும் இந்த கட்சி நடத்தினாரு. அவரும் இன்னைக்கு என்ன சூழல்ல இருந்தாங்கன்னு தெரியும். தமிழ்நாட்டு மக்கள் அப்படி ஒரு நடிகர் பின்னாடி தான் அரசியல் போகணுங்கிறதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க.
ஏய், நடிகர்கள் வரக்கூடாதா?
இல்லை வரலாம், இல்லை வரலாம்.
நடிகர் வந்து ஒரு முதலமைச்சரா வரக்கூடாதா? நடிகர் நாட்டை ஆளக்கூடாதா?
தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய இரண்டு கண்கள் சொல்றீங்க. நீங்க என்ன செய்ய போறீங்க? தமிழ் தேசியத்துக்கு தமிழ் தேசியத்தை தமிழ் தேசியம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தனித்தமிழ்நானா என்னன்னு தெரியுமா? தமிழ் தேசியமும் சாதி ஒழிப்பும் யார் சொன்னதுன்னு தெரியுமா?
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில துணை செயலாளர் we C Malin அவர்களிடம் பேசலாம் வாங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம். வணக்கம்மா, நலமா இருக்கேம்மா.
தொடர்ந்து எல்லா இடங்களும் ஒரு விஷயம் பேசிட்டே இருக்கிறாங்க. திமுக சொல்லி கொடுத்துதான் திருமாவளவன் அவர்கள் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு கட்சியிலேருந்து இடைநீக்கம் பண்ணியிருக்கிறாரு, இதுக்குள்ள பெரிய சதி இருக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களிலும் எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. உங்களது கருத்து?
விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவை ஆளுகின்ற பாஜக கூட விலைக்கு வாங்க முடியாது, பேரம் பேச முடியாது, ஆளுமை செலுத்த முடியாது. அப்படி ஒரு அரசியலில் என்ன சொல்றதுன்னா ஒரு நேர்மை அறம் சார்ந்த மனிதர் அண்ணன் எழுச்சி தமிழர். அதனால் திமுக சொல்லுங்களாம் அண்ணன் வந்து கேட்பாருங்களா, அது சும்மா. எங்களுக்கு ஒரு நேர்மை இருக்குது, எங்களுக்கு ஒரு அவருடைய ஆதவ் அர்ஜுனுடைய அந்த பேச்சில் எங்களுக்கு ஒரு குற்றம் இருக்குது, தவறுன்னு நாங்கள் உணர்கிறோம், அதனால் நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதனால் வந்து இடைநீக்கம் ஒரு ஆறு மாதத்துக்கு பண்ணியிருக்கோம். இதுதான் ஒழிய மற்றபடி திமுக சொன்னிச்சு எல்லாம் அப்படிலாம் திமுக அழுத்தம் கொடுத்துச்சுலாங்கிறது ஊடகங்கள் பரப்புது. எங்களுக்கு ஒரு கூட்டணிக்குள்ள ஒரு தர்மம் இருக்குது, கூட்டணிக்குள்ள ஒரு நேர்மை இருக்குது. அதனால் நாங்கள் வந்து அவர் மேலே அந்த இடைநீக்க நடவடிக்கை எடுத்துக்கோம் ஒழிய மற்றபடி யாருடைய அழுத்தத்துக்காகவும் விடுதலை சிறுத்தைகள் மயங்குற ஆளும் கிடையாது, கட்டுப்படுற ஆளும் கிடையாது.
இல்ல, இதுல என்னன்னா aadhav arjuna அவர்கள் தொடர்ந்து எதிர்மறையாவே கட்சிக்குள்ள இருந்துகிட்டே கட்சிக்கு எதிர்மறையாவே வந்துட்டு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம் அது எழுத்துப்பூர்வமாக அதிகாரப்பூர்வமாக வெளியே வந்திருக்கு. ஸோ எதிர்மறையா செயல்பட்டு இருக்கிறவரை ஏன் இப்போ இடைநீக்கம் பண்ணணும்? முன்னாடியே பண்ணிருக்கலாமே.
விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு ஜனநாயகமான கட்சி. ஏன்னா வந்து முதல் தலைமுறை அரசியல்வாதிகளை உருவாக்கின்ற கட்சி. எங்கள் தாத்தா, எங்கள் பாட்டி, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா எல்லாரும் வந்து ஓட்டு போடுற ஜனநாயக சாதாரண மனிதர்களாக வாழ்ந்தாங்க. நான் இன்றைக்கு அரசியல்வாதியாக உங்கள்கிட்ட உட்காந்துருக்கேன். நான் இன்றைக்கு ஒரு கட்சியினுடைய இளைஞரணி மாநில துணை செயலாளர், மதுரை சிவகங்கை மண்டல செயலாளர், நெல்லையுடைய மேலிட பொறுப்பாளர் நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். அப்போ இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கும் அரசியல் கட்சிகள் அத்தனை பேருக்கும் என்னைய பரிச்சயம், எல்லா முக்கியமான அரசியல் தலைவர்களுக்கும் நான் பரிச்சயம், என்னை தெரியும். அதற்கு காரணம் அண்ணன் எழுச்சி தமிழர் தான். ஏனென்றால் நாங்களாம் முதல் தலை தலைமுறை அரசியல்வாதிகள். எங்ககிட்ட சில தவறு கூட இருக்கலாம், திருத்திக்குவோம். ஆனால் எங்கள் கட்சிக்கு வரவங்களோ இல்லை எங்கள் கட்சிக்குள்ளே கட்சி ஆதரவாக இருக்கவங்களாம் அவங்களும் பெரும் பணக்காரராக இருக்கலாம், பெரும் கோடீஸ்வரராக இருக்கலாம், அவங்க வருவாங்க. ஆனால் எங்களுடைய அரசியலை, எங்களுடைய கோட்பாட்டை, அண்ணன் எழுச்சி தமிழுடைய அரசியலை, குறிப்பாக எழுச்சி தமிழுடைய பண்பு இருக்குல்ல, அதை உள்வாங்கியிருக்கணும். அப்போ தான் இங்கே யாரும் நீடிக்க முடியும்.
இல்லை, நிறைய பேர் ஐயா திருமாவளவன் அவர்கள் மேலேயே நிறைய பழி மீன் குற்றம் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் செய்தது தவறு, அவர் இப்படி செஞ்சிருக்க கூடாது, பின்னாடி ஏதோ திட்டம் இருக்கிறது அப்படிங்கிற விஷயம்.
இல்லை, இது என்னன்னா, அவர் நடவடிக்கை எடுத்தால் திமுக அழுத்தம் கொடுத்து எடுத்தாருன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆமா.
நடவடிக்கை எடுக்கலன்னா ஆதவன் அர்ஜுனுக்கு கட்டுப்பட்டு இருக்காருங்கிறாங்க. இந்த எலும்புலாத நாக்கு என்ன வேணாலும் பேசும்பாங்களே, அது இதுதான். எலும்புலாத நாக்கு என்ன வேணாலும் பேசும். திமுக அழுத்தத்தின் காரணமாக நடவடிக்கை எடுத்தாருங்கிறாங்க. எடுக்கு எடுத்துட்டா திமுக அழுத்தங்கிறாங்க, எடுக்கலைன்னா ஆதவ் அர்ஜுன் கட்டுப்பாட்டில் இருக்காருங்கிறாங்க. இது என்ன இதுன்னு தெரியலை. நாங்கள் எங்களுக்கு ஒரு நேர்மை இருக்குது, கூட்டணி தர்மம் இருக்குது. ரெண்டாவது, இந்த அரசியல் என்பது நாங்கள் ஒரு கோட்பாட்டு ரீதியாக கொள்கை ரீதியாக கூட்டணியில் இருக்கோம். வெறுமனையாக சீட்டுக்கோ நோட்டு காட்டிலாம் கிடையாது. இன்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள், நான் அடிக்கடி சொல்கிறது தான், ரத்த சகதியில் தான் இந்த இயக்கம் உருவாகியிருக்கு. ரத்த சரித்திரம் சொல்கிறாங்கல்ல, ரத்த சகதியில் விடுதலை சிறுத்தைகள் உருவாகியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பேர் இயக்கம் எங்கள் இயக்க கட்சி என்பது முதல் தலைமுறையை அரசியல் படுத்துகின்ற கட்சி. முதல் தலைமுறை இருக்காங்கல்ல, அவங்கள அரசியல் படுத்துக்கிறோம். அடுத்த தலைமுறையை அதிகாரத்தை நோக்கி நகர்த்துறோம். முதல் தலைமுறை அரசியல் படுத்துறோம், அடுத்த தலைமுறையை அதிகாரத்தை நோக்கி நகர்த்துறோம். அதனாலதான் தலைவர் எழுச்சி தமிழர் அமைப்பாய் திரளோன்பர். அப்ப எங்களுடைய தத்துவார்த்த ரீதியான அரசியலை இங்க யாரும் எடை போட முடியாது, குறைச்சி மதிப்பிட முடியாது. ஏனென்றால் இந்தியாவில் தமிழ்நாட்டில் எழுச்சி தமிழுக்கு நிகரான ஒரு தலைவர் சொல்ல முடியாது. ஒரு மணி நேரம் எழுச்சி தமிழர் ஒரு மணி நேரம் பேசுகிற அந்த பேச்சுக்கு இங்க யாரும் பேச ஆள் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பெரிய பேர் இயக்கத்தினுடைய தலைவர், அவரை சாதாரண குறைச்சி மதிப்பிடுறதோ அவரை வந்து புறம் பேசுகிறதோ அதெல்லாம் சொல்றவர்களுக்கு தான் அவமானம்.
கண்டிப்பா அதுல ஒரு விஷயம் சொல்லிருக்காங்க, எத்தனை புது கட்சிகள் வந்தாலும் நாங்க யாருக்கிட்டையும் போய் கூட்டணி வச்சுக்க மாட்டோம் அப்படிங்கிறது. அப்ப கடைசி வரைக்கும் திமுக வேலை தான் இருப்பாங்களா?
இல்லை, தலைவர் எழுச்சி தமிழர்கள் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழக இந்த கூட்டணிலாம் இருப்போன்னு இருக்காரு. அதற்கு காரணத்தையும் சொல்கிறோம். ஏனென்றால் தமிழ்நாட்டு அரசியல் சூழல் என்பது இன்றைக்கு சனாதன சக்திகள் கைக்குள் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இந்த இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பல்வேறு இயக்க நடவடிக்கைகளும் சரி, மக்கள் பிரச்சனைகளும் சரி, பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சியில் இருந்தப்ப ஒரு கூட்டு அமைப்பாக கூட்டு இயக்கமாக பல்வேறு போராட்டங்கள் எடுத்திருக்கோம் நாங்கள்.
கண்டிப்பா.
அந்த அடிப்படையில் இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் விடுதலை சிறுத்தைகளுடைய ஆதரவோட இன்றைக்கு அரசாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதை தலை முதலமைச்சர் அவர்களும் பல்வேறு இடங்களில் சொல்றாரு, விடுதலை சிறுத்தையால் தான் நாங்கள் ஆட்சியில் இருக்கோம், அதிகாரத்தில் இருக்கோம்னு பல்வேறு எங்கள் நிகழ்ச்சி மேடையில் வந்து சொல்வார், சொல்லியிருக்காரு. இது எல்லா ஊடகங்களும் இருக்குது. அதனால் நாங்கள் எடுத்தோம் கவுத்தோம்லாம் நாங்கள் பேச முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் தலைவர் எழுச்சி தமிழர் சொன்ன மாதிரி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான்.
இதுல என்ன விஷயம்னா, இப்போ வந்து இடைநீக்கம் செஞ்சிருக்கிறாங்க ஆதவ் அர்ஜுனா அவர்களை. கண்டிப்பா அவர் போய் விஜய் கூட கூட்டணி வச்சுப்பாரு, விஜய் கூட போயிருவாரு. இது இவங்களுக்குள்ள ஒரு பெரிய திட்டம் தீட்டி தான் இந்த வேலையை பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா வந்து விஜய் வந்துட்டு அவரோட கொள்கை பரப்பு நிகழ்ச்சியில வந்துட்டு ஒரு விஷயம் சொன்னாரு, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் ச சரிசமமானது நாங்கள் விஷயத்தை நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னனால இது வந்து அதுக்கான திட்டமா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் விஜயோடைய போகட்டும், யாரோடையும் போகட்டும், அது அவருடைய நிலைப்பாடு, அவருடைய அவருடைய முடிவு வந்து. ஆனால் இந்த ஆறு மாத இடைநீக்க நடவடிக்கை என்பது நான் அவருடைய நண்பரா, தோழரா, சகோதரரா அவருக்கு ஆதரவுன்னு சொல்கிற என்னன்னா, அமைப்பாய் புத்தகம் படிங்கிறேன். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழ் எழுதிய அமைப்பாய் துளம் புத்தகம் படிங்க. ஏனென்றால் நேற்று அந்த புத்தகத்தை வந்து நான் வந்து அந்த புத்தகத்துடைய சில மூணு தலையங்கத்தை மட்டும் எடுத்து நான் போட்டிருந்தேன். என்ன சொன்னேன்னா, உரையாடலும் உறவாடலும், ஊடகங்களும் புரிதலும், இப்படி ஒரு மூன்று தலைப்புகள் இருக்குது. சகித்து தமிழலும் மன்னித்தலும், இப்படிலாம் ஒரு மூன்று தலைப்பு விட்டு அது இருக்குது. அதை நான் முகநூலில் ட்விட்டர்லாம் போட்டிருந்தேன். அது ஏன்னா வந்து தலைவர் வந்து அந்த அமைப்பாய் திரளத்தில் எல்லா பிரச்சனையும் தீர்வு சொல்கிறார். அந்த அமைப்பாய் துளம் புத்தகத்தை ஆர்எஸ்எஸ் உடைய முன்னணி தலைவர்களே படிச்சுட்டு இந்த புத்தகம் ஆர்எஸ்எஸ் கூட பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி பேசியிருக்காங்க. இல கணேசன் பேசியிருக்காரு, ரஜினிகாந்த் பேசியிருக்காரு. இப்படி நிறைய எண்ணற்ற எங்களுக்கு எதிரான சக்திகள், சனாதன சக்திகளை இதை பற்றி புகழ்ந்து பேசியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான புத்தகம், அதை தோழர் ஆதவ் அர்ஜுன் படிக்கணும். ஏனென்றால் உங்கள் பிரச்சனைகள் அங்கே தீர்வு இருக்குது, அந்த புத்தகத்துக்குள்ளே தீர்வு இருக்குது. அதனால் நம்ம வந்துட்டு ஒரு கட்சிக்குள்ளே இருக்கும்போது கட்சியினுடைய தலைமை, கட்சியினுடைய தலைவர், அவருடைய நடவடிக்கை கீழ் தான் நம்முடைய நடவடிக்கை அமையணும். அதை மீறி நம்ம அமையக்கூடாது. நேற்று அண்ணன் எழுச்சி தமிழ் வந்து முகநூல் நேரில் பேசும்போது ரொம்ப வருத்தப்பட்டு பேசினார். ஏன்னா அவருக்கு ஒரு இருதலை கொல்லிமாய் தான் அவர் பாவம். ஏன்னா வந்து அவர் குழந்தை, எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் அப்படி தான் அவர் பார்க்குறோம். ஏன்னா ஒரு பதினாறு பதினேழு வயசுல அந்த இயக்கத்துக்கு வந்தோம், இன்றைக்கு நாற்பத்தெட்டு வயசு ஆகுதுன்னு வச்சுங்களேன். அப்போ அவர் நாங்கள் பார்த்து பார்த்து வளர்ந்துருக்கோம். அப்போ எங்களுக்கு அவருடைய வலிகள் வேதனைகள் தெரியும். அப்போ ஒரு தேர்தல் அரசியலில் ஒரு கட்சி நடத்துறது இன்றைக்கி எவ்வளோ பெரிய விஷயம். இன்றைக்கு பெரும் முதலாளிகளை கட்சி நடத்த முடியல, பெரிய பெரிய பணக்காரர்கள் கட்சி நடத்தினாங்க. இன்றைக்கு அவர்களெல்லாம் திமுக அதிமுக போன்ற கட்சியில் சரண்டர் ஆயிட்டாங்க, பிஜேபியில் போய் சரண்டர் ஆயிட்டாங்க. ஏசி சண்முகம்னு ஒருத்தர் இருந்தார், பெரிய தொழிலதிபர், கல்லூரி வச்சிருந்தார். அவர் இன்னைக்கு பிஜேபியில் இருக்கார். ராஜ கண்ணப்பன் சொல்லி அவர் இருந்தார், கட்சி நடத்தினார், அவர் இன்னைக்கு திமுகவில் இருக்கிறார். ஜெகத் ரட்சகன் வந்து ஒரு கட்சி வச்சிருந்தார், வீரவன்னியர் பேரை வச்சிருந்தாரு, இன்னைக்கு அவர் வந்து திமுக எம்பியா இருக்கார். இப்படி நான் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி பெரும் கோடீஸ்வரர்லாம் கட்சி நடத்தி நடத்த முடியாம திமுக அதிமுக சரண்டர் ஆயிட்டாங்க. அதே மாதிரி சாதிய கட்சிகள்லாம் இங்கே பலமா வந்துச்சு தொண்ணூத்தி ஏழுல. தொண்ணூத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் சாதி கட்சியினுடைய கோலத்து தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாமல் இருந்துச்சு. அந்த மாதிரி சாதிய கட்சி தலைவர்களுக்கு திமுக அதிமுக தலைவர்கள் பயந்துட்டு இருந்தாங்க. அவங்களை கேட்டு தான் வேட்பாளரே போடுவாங்க. அப்படிலாம் இருந்திருக்கு. இன்றைக்கு அந்த அரசியல் நெருக்கடியிலும் விடுதலை சிறுத்தைகள் பயணப்பட்டு இன்றைக்கு கால் நூற்றாண்டாக இருபத்தஞ்சு ஆண்டுகள் தேர்தல் அரசியலில் எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்குன்னா அது விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான்.
எதற்கு ஐயா இவ்வளோ தூரத்துக்கு எல்லா இடங்களுமே ஒரு விஷயம் நடந்திருக்கு? அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் என்ன காரணத்துக்காக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அப்படி பேசினார்?
எனக்கு அதை புத்தகம் வெளியீட்டலாவே எனக்கு நடத்தக்கூடாதுன்னு சொல்லுவேன். என்னை பொறுத்தளவுக்கு இது என்னுடைய கருத்து.
ம்
ஏன்னா வந்துட்டு அவர் வந்து கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன், தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர். அந்த நிகழ்ச்சிக்கு விஜயை கூட்டு வராங்க. பதிப்பு பதிப்பகம் வந்து விகடன். அப்ப இவர் என்ன விகடன் சொல்லியிருக்கணும்னா, எங்க தலைவர் இல்லாமல் நான் தொகுத்த புத்தகத்தை வெளியிட மாட்டேன்னு சொல்லணும். அவர் சொல்லியிருக்கணும். இது எனக்கு ரெண்டு நாள் மூளையில் ஓடிட்டே இருக்கு. இப்போ எங்கள் வீட்டில் விசேஷங்க, எனக்கு கல்யாணம், தலைவர் தான் அடிச்சாரு. என் பிள்ளை காது குத்து, என் பிள்ளை வயசுக்கு வந்து ஒரு வருஷம் ஆச்சு. காது குத்துக்கு அண்ணன் தான் வரணும், அண்ணன் தான் காது குத்துல உட்கார வைக்கணும்னு சொல்லி என் பிள்ளை வயசுக்கு வந்து அண்ணன் தான் வந்து காது குத்துனாரு. எனக்கு உடம்பு முடியல, அண்ணன் தான் வந்து பார்க்கணுன்ட்டு பார்க்கணும்னு சண்டை போட்டு எங்கள் வீட்டில் பாட்டு போனார். நான் ஒரு கார் வாங்கினேன், அண்ணனை காட்டணும்னு காட்டுறேன். அப்போ எங்கள் நல்லது கெட்டதெல்லாம் அண்ணன் இருக்குன்னு விரும்புவாங்க. எங்கள் விஷயத்தில், எங்கள் நிகழ்ச்சியில், எங்களுடைய துக்கத்தில் எல்லாமே அண்ணன் இருக்குன்னு விரும்புவான். அப்போ நீங்கள் இந்த கட்சியுடைய துணை பூச்சா இருக்கிறவர் திரும்ப அண்ணன் இல்லாமல் இந்த புத்தகம் வெளியிட மாட்டேன் நீ சொல்லணும் வேணாமா?
இல்ல அவர் கட்சியை விட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டாரோ?
இல்லை, எனக்கு தெரியாது, நான் சொல்கிறேன். அப்போ அவர் என்ன சொல்லியிருக்கணும்னா, விஜயை தவிர்த்துட்டு அண்ணன் வச்சிருக்கணும். எனக்கு அண்ணன் தான் முக்கியம், எழுச்சி தமிழர் தான் முக்கியம் அவர் சொல்லியிருக்கணும். இதை யாரும் பேச மாட்டாங்க. அந்த அறிக்கையில் அண்ணன் சொல்லுவார், என்னைய கேள்வி வைக்கிறவங்க யாரும் வந்து விஜயவையோ விகடனை கேள்வி வைக்க மாட்டாங்க, தினமலர் கேள்வி வைக்க மாட்டாங்க. தினமலர் இப்படி ஒரு செய்தியை வெளியிடுது, இந்த செய்தியை கொடுத்தது உனக்கு யாருங்கிறது தினமலர் கேட்க மாட்டாங்க. ஆனால் பார்வை பூரா விசிகா நோக்கியே வருது. ஒரே ஒரு பிரச்சனை இங்க என்னன்னா, எல்லா அரசியல் கட்சிக்கும் நடத்துறாங்க. திமுகவுக்கு அதிமுக பிரச்சனை, அதிமுகவுக்கு திமுக பிரச்சனை, பிஜேபி காங்கிரஸ் பிரச்சனை, காங்கிரஸுக்கு பிஜேபி பிரச்சனை, இடதுசாரிகளுக்கு பிஜேபி பிரச்சனை, நாம் தமிழருக்கு திமுக பிரச்சனை, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் எல்லா கட்சிகளுக்கும். ஆனால் விடுதலை சிறுத்தைகளுக்கு தான் இங்கே எல்லாருமே நேரடியாக பிரச்சனை. நிர்வாக பிரச்சனை, அரசியல்வாதிகள் பிரச்சனை, பெரும் முதலாளிகள் பிரச்சனை, சாதியவாதிகள் பிரச்சனை, மதவாதிகள் பிரச்சனை, ஊடகங்கள் பிரச்சனை. எங்களை எல்லோருமே வந்து எப்படியாவது இந்த அரசியல் களத்தில் அப்புறப்படுத்தணும் நினைக்கிறாங்க.
அப்புறப்படுத்திட முடியுமா?
முடியாது, முடிய முடியாது. ஏனென்றால் விடுதலை சிறுத்தை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தொண்ணூறு தொடக்கத்தில் அடங்கமறு, அத்துமீறு, திமிரியலு, திரிப்பிடி என்று சொன்னார். பல்லாயிரக்கணக்கான சிறுத்தைகள் சிறைக்கு போனாங்க. நூற்றுக்கு மேற்பட்டோர் குண்டர் தடுப்பு சட்டத்திலும் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலும் இரண்டு அரசு திமுக அதிமுக அரசு இருக்கும்போதே வழக்கில் போனாங்க. வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதே தலைவர் தேர்தல் பாய்க்கு வராரு ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல. வரும்போது கடைசி மனிதருக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கு அதிகாரம் சொன்னார். இன்றைக்கு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் சொந்த சின்னத்தில், இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் சொந்த சின்னத்தில், ஆயிரத்திற்கு மேற்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஒரு துணை மேயர் கடலூர்ல. விடுதலை சிறுத்தை வரலாற்றில் இது ஒரு மைல்கல். அதே தலைவர் தான் கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றும்னு சொல்லியிருக்காரு. உங்க இந்த மூணையும் நீங்க கோடிட்டு வச்சுக்கங்க. இந்த இந்த தொண்ணூறு தொடக்கத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியலை பாருங்க. எந்த பின்புலமும் கிடையாது எங்களுக்கெல்லாம்.
கண்டிப்பா ஐயா.
விடுதலை சிறுத்தைகள் இருக்க கட்சியில் இருக்க நிர்வாகிகளுக்கு பெரிய யாரும் கோடீஸ்வரன் கிடையாது. வாக்கரிசி போட்டு வாங்கன்னு சொன்னார். வாக்கு என் கூட வந்தா வாக்கரிசி போட்டு வாங்கன்னு சொன்னாரு. அப்படி வாக்கரிசி போட்டு வந்தவங்க தான் நானா மாலின்.
விஜய் வந்து கட்சியை உடைப்பார், விசிகா கண்டிப்பா வந்து விஜய் கட்சியில் இணையும் அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கான திட்டம் எல்லாம் நடைபெற தொடங்கி விட்டது, அதுக்கான வேலைகள் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சுட்டாரு திருமாவளவன் அவர்கள் அப்படிங்கிற விஷயமும் பேசிட்டு இருக்காங்க. மறைவன் எதோ பண்ணிட்டு இருக்காங்கப்பா விசிகாக்குள்ள மெது மெதுவா, இப்ப அதனாலதான் வெளியே வருது, ஒவ்வொன்றா வெடிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. உங்களது கருத்து?
விடுதலை சிறுத்தை கட்சியை யாரும் உடைக்கவும் முடியாது, யாரும் அசைக்கவும் முடியாது. ஏனென்றால் இது ஒரு கோட்பாட்டுக்கு ரீதியான ஒரு கொள்கைக்கான கட்சி இயக்கம். விடுதலை சிறுத்தைகள் வந்தவர்கள் எல்லாம் அண்ணன் எழுச்சி தமிழுடைய அரசியலை, அவர் சொன்ன சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை என்ற அந்த கோட்பாட்டை உள்வாங்கினவர்கள் தான். அதனால் அந்த இயக்கத்தை அசைக்கூட யாராலும் பார்க்க முடியாது. அது குறிப்பாக விஜய் அவர்கள் தான் உடைப்பார்கள்லாம் கேலி குத்தாரு. ஏன்னா தத்துவத்தின் முளைக்காத தனிநபர் தலைமை பாதை தடுமாறி திசை மாறி இழக்கும் தன் வலிமை அப்படின்னு சொல்லி அண்ணன் எழுச்சி தமிழர் வந்து சொல்லுவார் அடிக்கடி. இது ஏன் சொல்கிறேன்னா, ஒரு அரசியல் கட்சி தொடங்குறோம்னா தத்துவம் இருக்கணும். தத்துவம் இல்லாத கட்சிகள் வந்து தடுமாறும் சில நேரங்களில்.
எந்த கட்சி தத்துவம் இல்லாத கட்சின்னு சொல்றீங்க?
நான் தமிழ்நாட்டு அரசியலை நீ பாட்டாளி மக்கள் கூட சொல்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்களுக்காக, குறிப்பாக வன்னியர் மக்களுக்காக அந்த கட்சி தொடங்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அந்த கட்சியோட நிலை என்ன இருக்குது? ஒரு காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் என்றால் வட மாவட்டங்களில் ஒரு பெரிய தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமை. இன்றைக்கி அவர் நிலைமை என்ன இருக்குது? பத்தொம்போது எம்எல்ஏ வச்சிருந்தார் சட்டமன்ற உறுப்பினர்கள், பத்தொம்போது சட்டமன்ற உறுப்பினர்கள், எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஆறு மந்திரி, மத்திய மந்திரி. புரியுங்களா? ஒரு வலிமையான இயக்கமாக இருந்தாங்க. இன்றைக்கி அவங்க நிலைமை என்ன? என்ன காரணம்? காரல் மார்க்ஸ், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் தன்னுடைய கோட்பாட்டு ஆசானாக ஏற்றுக்கொண்டவர் பாஜகவோட சரண்டர் ஆகிறார். எங்கே விலை போனார்? ஒரு நாள் அந்த கூட்டணிங்கிறார், மறுநாள் இந்த கூட்டணிக்கு போறாரு. ஒரு ஃபோன் காலில் கூட்டணி மாறுது. அவர் தத்துவத்தின் முளைக்காத தனிநபர் தலைமை பாதை தடுமாறி திசை மாறி இழக்கும் தன் வலிமை என்பது இன்றைக்கு பாமக நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு. என்ன சொல்றதுன்னா, சுயநலம் சார்ந்த அரசியலாக மாறிக்கிட்டு இருக்கு. அப்ப இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் விஜய் வருகை என்பது அவங்க கட்சிக்கு அவங்க ரசிகர் மன்றத்துக்கு சரிங்களா? அவங்க என்ன சொல்ல போறாங்க, என்ன பேச போறாங்க, தமிழ் சமூகத்துக்கு அவங்க என்ன என்ன நடக்க போறாங்க, இன்னைக்கும் தமிழ்நாட்டில் நடக்கிற வன்கொடுமைகளுக்கு அவர் என்ன சொல்ல போறாரு?
ஒரு ஒரு அறிக்கை அவராக உட்கார்ந்து ஒரு அறிக்கை எழுத சொல்லுங்க, அவர் எழுத சொல்லுங்க. விஜய் அவர்களை அவரை உட்கார்ந்து ஒரு பக்கத்துக்கு அறிக்கை எழுத சொல்லுங்க. தமிழ்நாடு வன்கொடுமை பற்றி, சாதி ஆணவ படுகொலை பற்றி ஒரு அறிக்கை எழுத முடியுமா? வர முடியுமா? முடியாது. அப்போ அவருக்கு எதுக்கு? என்னை பொறுத்தவரை ஒரு சினிமா நடிச்சாலே நல்ல மரியாதை இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏனென்றால் இன்றைக்கு அரசியல் சூழல் என்பது வேறு மாதிரி இருக்கு, புரியுதுங்களா? மேடையில் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து ஒரு கருத்தியலாக பேசணும், சின் சினிமா ஸ்கிரிப்டை பேசக்கூடாது.
அப்ப அவர் பேசுற ஸ்கிரிப்ட் தான் சொல்றீங்களா?
ஆமாம்மா, நீங்கள் நீங்கள் ஒரு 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 குடும்பத்தை டார்கெட் பண்ணக்கூடாது. நீங்கள் பொலிட்டிக்கலில் வந்துட்டு நீங்கள் கருத்தியலை சொல்லுங்கள். இந்த கட்சியினுடைய கருத்து இப்படி இருக்குது, நான் அப்படி புது கருத்து கொண்டுங்க. நீங்கள் திமுக குடும்பத்தை டார்கெட் பண்ணி அரசியல் பண்ணிக்கிறீங்க, அது தேவையில்லை. உங்களுடைய கருத்தியலை முன்வைங்க. இப்போ விடுதலை சிறுத்தை சொல்கிறோம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு சொல்கிறோம்ல, அது கருத்தியல். இந்த கருத்தியல் ஜனநாயகப்படுத்தணுங்கிறோம். இன்னைக்கு விஜய் பேசுறார், வரவேற்கிறோம், எல்லாரும் பேசுங்க, வரவேற்கிறோம். ஆனால் கருத்தியல நில்லுங்கிறோம், ஒரு குடும்பத்தை டார்கெட் பண்ணக்கூடாது. அப்போ அரசியல் ரீதியாகவே விஜய் வந்து இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டிய நிறையா இருக்குது. ஒரு மாநாடு போட்டாப்புல தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சி நினைக்கிறலாம் தப்பு, அது நடக்காது.
கண்டிப்பா. கண்டி ஐயா குறுக்கிடுவது மன்னிக்கணும். ஒரு விஷயம், இத்தனை எலெக்ஷன் பார்த்துருக்கிறாரு திருமாவளவன் ஐயா, கடுமையாக கட்சிக்கு உழைச்சிருக்கிறாரு, இத்தனை வருஷமா பாடுபட்டிருக்கிறாரு, ஒரு எலெக்ஷன் கூட பார்க்கல. கட்சி தொடங்கியிருக்காங்க, அவங்களோட கொள்கையை சொல்லியிருக்கிறாங்க டிவிகா தலைவர் விஜய் அவர்கள். எதற்கு விஜய் அவர்களையும் திருமாவளவன் அவர்களையும் சேர்த்து பேசணும்?
அது என்னன்னா, எப்படியாவது விடுதலை சிறுத்தைகளை திமுக கூட்டணியிலேருந்து உடச்சி கூட்டு போகிற ஒரு செயல் திட்டம் வச்சுருப்பாங்க. இது ஊடகங்களுக்கு இருக்குது, பத்திரிகையாளர்களுக்கு இருக்குது, சில லாபி பண்ணுறவங்களுக்கு இருக்குது. அரசியல் லாபி பண்ணுறதுக்குன்னு தமிழ்நாட்டில் இருப்பாங்க, இந்தியாவில் இருப்பாங்க, பெரும் முதலாளிகள் இருப்பாங்க. விடுதலை சிறுத்தைகள் திமுகவுக்கு பலமாக இருக்காங்க. அப்போ விடுதலை சிறுத்தை அங்கேருந்து உடைச்சிட்டோம்னா திமுக கூட்டணி உடையும், இடதுசாரி வெளியே வந்துடுவாங்க. ஒவ்வொரு ஆளாக வெளியே வந்துட்டாங்கன்னா ஒரு ஒரு கட்சி வந்து நாம் எதிர்கொள்ள சரியாக இருக்கும் அப்படின்றது இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் உடைய மறைமுக செயல் திட்டம். அப்படி செயல் திட்டத்தை முதல்ல வந்து ரஜினிகாந்தை கொண்டு வந்து பார்க்க நினச்சாங்க, முடியலை. அப்புறம் ஒரு சின்ன சின்ன அமைப்புகளை வச்சு அப்படி செயல் திட்டத்தை உருவாக்குனாங்க, நடக்கலை. இப்போ விஜய்ங்கிற போர்வையில் அப்படி வராங்களான்னு எனக்கு அச்சமாக இருக்கும். ஏனென்றால் அவர் அம்பேத்கரையும் பெரியாரையும் சொல்கிறாரு. பெரியாருடைய கோட்பாட்டுக்கு நேரு எதிராக பகவத்கீதை வாங்குறாரு, மாநாட்டில் பகவத்கீதை வாங்குறாரு. நாங்கள் என்ன சொல்றோம்னா, பகவத்கீதை தான் சாதிய வர்ணாசிரமத்தை உருவாக்கி வச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். அவர் பகவத்கீதை வாங்குறாரு, இன்னொரு கையில் அரசின் சட்டத்தையும் வாங்குறாரு, கான்ஸ்டியூஷனையும் அம்பேத்கர் எழுதுனதையும். அப்போ நம்ம இது என்ன எப்படி பார்க்கறது? குரானை வாங்குறாரு, பைபிளை வாங்குறாரு, இது என்ன மனநிலை? அப்போ நீங்கள் எல்லாருக்கும் சமமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அடிமை ஒரு சமூகம் இங்கே வாழ்ந்துகிட்டு இருக்கு, அதை பற்றி நீங்கள் என்ன பேச போறீங்க?
பெரியார் கடவுள் மறுப்பு மட்டும்தான் பேசினாரா? அவர் பெரிய கடவுள் மறுப்பு பேசுகிறாரு, அதை விட்டுருங்க, அது வேணாம் அப்படின்னா, கடவுள் மறுப்பு, கடவுள் எங்கேருந்து வந்துச்சு? சாதியிலேருந்து வந்துச்சு. சாதி எங்கேருந்து வந்துச்சு? இந்து இந்துத்துவாலேருந்து வந்துச்சு. இந்துத்துவா எப்படி உருவாகுது? கடவுளின் பேரால் உருவாகுது. அவர் இந்த பின்னி பிணைஞ்சிருக்க இடியாப்ப சிக்கலை எடுக்காமல் இங்கே விடுதலை கிடையாதுன்னு சொன்னார் பெரியார். அதை பற்றி பேசுவார் அவர்? விஜய் பேச மாட்டார். அவருக்கு தேவையில்லை. அவருக்கு நோக்கம் வந்து திமுக டார்கெட் பண்ணணும். அதுக்கு ஒரு மாநாடு நடத்திட்டாரு. அந்த மாநாடை வச்சு யாராச்சும் கூட்டணி வைப்பார் தேர்தலில், அவ்வளோதான். அவர் வேற என்ன செய்ய முடியும்? ஆனால் இங்கே வெற்றி பெற முடியாது. என்னை பொறுத்தவரை என்னன்னா, தத்துவத்தின் மூலைக்கா தனிநபர் தலைமை இங்கே யாரும் வெற்றி பெற முடியாது. அது தனிநபர் தலைமையெல்லாம் இங்கே வெற்றி பெறாது. தத்துவம் மட்டும்தான் வெற்றி பெறும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட களம் எப்படி இருக்கும்? இப்போ பார்த்தா இப்பவே ஆரம்பிச்சிருச்சியா? நேர நெருங்க நெருங்க சில விஷயங்கள் நடக்கும்னு சொல்ற மாதிரி ஒவ்வொன்றா வெடிக்குது. நேற்று ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு ஒரு நான்கு நாட்களாக அந்த இஷ்யூ போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் விஜய் அவர்கள் மேடையில் வந்து தெளிவாக திருமாவளவன் அவர்கள், விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் பேரை சொல்லி சில விஷயங்கள் சொல்றாரு. நிறைய பேர், நிறைய ஊடகங்களும் சரி, நிறைய பேர் இந்த விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான களம் எப்படி இருக்கும்? சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களது பார்வை?
இல்லை இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு காலத்தில் வந்து தேர்தல் நடந்துச்சுன்னா அந்த மூணு நாட்கள் மட்டும்தான் பத்திரிகை செய்தியாக வந்து அச்சு ஊடகங்கள் வரும். பத்திரிகை ஊடகங்கள் மட்டும் ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி தேர்தலில் வேட்பாளர் போட்டு பட்டியல் போட்டு பேப்பர் செய்தி வரும். இன்றைக்கு சமூக ஊடகங்கள் எல்லார் கையிலையும் நீ செல்போன் இருக்குது, அது ஒரு ஊடகமாக மாறிடுச்சு. எல்லாரும் கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சாமானிய கிராமத்தில் இருக்கவங்க கூட வந்துட்டு ஒரு கருத்து சொல்கிறதுக்கு இன்றைக்கி வந்துட்டான். அப்போ மக்களுடைய மனநிலை என்பது இன்றைக்கு தேர்தலை அவனும் தீர்மான சக்தியாக உருவாக்கிட்டான். நான் ஓட்டு மட்டும் போடலை, இந்த தேர்தலை நானும் தீர்மானிக்கிறேன், என்னுடைய ஓட்டு தான் இந்த தேர்தல் தீர்மானிக்குது அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டான். ஆனால் எதுவாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது தமிழ்நாட்டில் சனாதன சக்திகளுக்கோ சாதியவாதிகளுக்கோ இடம் கொடுத்துடக்கூடாது. இதுதான் விடுதலை சிறுத்தை நிலைப்பாடு. ஆகையால் நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தான் தொடர்கிறோம். இருபத்தி ஆறு இந்த கூட்டணியில் வெற்றிக்காக பாடுபடுவோம். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த கூட்டணி தான் உறுதி என்று சொல்லியிருக்கிறார். ஆகையால் எங்களுடைய பயணம் திமுகவோடு தான் இருக்கும். களமும் சிறப்பாக இருக்கும்.
தொடர்ந்து வந்து திமுகவில் இருந்து விலக மாட்டோம் அப்படிங்கிற ஒரு உறுதியான விஷயத்தை வந்து திருமாவளவன் ஐயா அவர்கள் சொல்லிட்டாங்க. விஜய் தான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான எலெக்ஷனோட தலையெழுத்தையே மாற்றுவார் அப்படின்னு நிறைய பேர் கருத்து வச்சிட்டு இருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் ஒன்றும் எம்ஜிஆர் கிடையாது, அவர் எம்ஜிஆர்லாம் கிடையாது, ஜெயலலிதா அம்மா கிடையாது, கலைஞர் கிடையாது. ஏனென்றால் சினிமாவிலிருந்து வந்த பல்வேறு நடிகர்கள் இந்த நாட்டை ஆள வேண்டும், ரசிகர்கள் நம்பி கட்சி தொடங்கினாங்க. இன்றைக்கு அவங்களாம் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி விஜயகாந்த் வந்தார், அவரும் இந்த கட்சி நடத்தினார். அவரும் இன்றைக்கி என்ன சூழலில் இருந்தாங்கன்னு தெரியும். ஏனென்றால் தமிழ்நாட்டு மக்கள் அப்படி ஒரு நடிகர் பின்னாடி தான் அரசியல் போகணுங்கிறதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க.
ஏய், நடிகர்கள் வரக்கூடாதா?
இல்லை வரலாம், இல்லை வரலாம், நீங்கள் வரலாம், நாட்டை ஆளலாம், அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை, ஜனநாயக நாடு, அதெல்லாம் ஓகே.
நடிகர் வந்து ஒரு முதலமைச்சரா வரக்கூடாதா? நடிகர் நாட்டை ஆளக்கூடாதா? ஆ
நீங்கள் இது இவ்வளோ நாள் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு இருக்குல்ல, நீங்கள் ஐம்பது வயதுக்கு மேலே நீங்கள் தேர்தலுக்கு வரீங்க, அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணீங்க இந்த மக்களுக்கு? எதுவுமே பண்ணலையே. அப்போ எங்கனாச்சும் நீங்கள் வந்து இப்போ அனிதா மரணத்துக்கு போனீங்க, அதோட சரி. அப்போ ஸ்டெர்லைட்டில் பாதிக்கப்பட போனீங்க, ஏதோ ஒன்று ஒன்று சொல்கிறீங்க. ஆனால் தொடர்ந்து களத்தில் உங்களுடைய பயணம் என்ன? மக்கள்கிட்ட உங்களுடைய நடவடிக்கை என்ன? நீ இன்றைக்கு புயல் நீ நீ வெள்ளை மழையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்குறீங்க, நீங்கள் நேராக போகவே முடியலையே. அந்த மக்களை வந்து உங்கள் வீட்டுக்கு வர சொல்லி தானே கொடுக்குறீங்க.
இப்ப விஜய் அவர்கள் இன்னும் களத்துக்குள்ள போகவே இல்லை.
களத்துக்கு வரவும் முடியாதுன்னு சொல்கிறேன்.
ஆ
ஏனென்றால் அவர் ஒரு என்ன சொல்றேன்னா, நீங்கள் அவங்களாம் ஷோகேஸ் பொம்மை மாதிரி அப்படி இருந்தவங்க.
செலிபிரிட்டி. ஆ
அவங்க மக்கள்கிட்ட நிற்க முடியாது, மக்கள்கிட்ட போக முடியாது, ஒரு இடத்துல பொதுவாக நிற்க பேச முடியாது. நீங்கள் அவர் டார்கெட்டை திமுக சொல்கிறார், ஓகே திமுகவை நீ டார்கெட் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்து தமிழ்நாட்டுக்கு சாதிய வன்கொடுமை பற்றி பேசுங்க, சாதிய ஆணவ கொடுமை பற்றி பேசுங்க, தீண்டாமை கொடுமை பற்றி பேசுங்க, வாங்க அறிக்கை விடுங்க. என்ன செய்ய போறீங்க? தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய இரண்டு கண்கள் சொல்றீங்க, நீங்க என்ன செய்ய போறீங்க? தமிழ் தேசியத்தை தமிழ் தேசியத்தை தமிழ் தேசியம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தனித்தமிழ் நானா என்னன்னு தெரியுமா? தமிழ் தேசியம் தமிழ் தேசியமும் சாதி ஒழிப்பும் யார் சொன்னதுன்னு தெரியுமா? அந்த கருத்தியலை யார் முன்மொழிஞ்சான்னு தெரியுமா? தமிழரசன் முன்மொழிஞ்சார். தமிழ்நாடு விடுதலை புலிகளுடைய தலைவர் தமிழரசன் முன்மொழிஞ்ச கருத்தியல் சாதி ஒழிப்பும் தமிழ் தேசிய விடுதலை என்றது. அதை நீங்க பேச முடியுமா மேடையில்? தமிழரசன் சொல்ல முடியுமா? நீங்க சினிமாவில் நடிக்கிறது வேறு, மக்கள்கிட்ட களத்தில் பணி செய்கிறது வேறு, அதை நீங்கள் ஒப்பிட முடியாது. ஆகையால விஜய் வந்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு தான் அவருடைய அரசியலே என்னன்னு தெரியும். அது வரைக்கும் வந்து ஆப்ஷனுக்காக தான் வைக்க முடியும்.
கண்டிப்பா அரசியல் களம் வேறு, சினிமா வேறு அப்படின்னு சொல்றீங்க.
வேறு கண்டிப்பாக.
தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி நன்றி நன்றிமா.
சோனி அல்ட்ராவ டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.